kamaraj கதைகளில் அடுத்த கதை விளையாட்டிலும் விவேகம். ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு முதல் உதவி பற்றி பாடம் நடத்தி கொண்டிருந்தார். தண்ணீரில் மூழ்குபவர்களை காப்பாற்றும் முறை பற்றி எடுத்து கூற தொடங்கினார். யாராவது நீச்சல் தெரியாதவர்கள் தண்ணீரில் விழுந்துவிட்டால் அவர்களது கையையோ காலையோ பிடித்து தூக்கக்கூடாது, விழுந்தவரின் தலைமுடியை சொத்தாக பிடித்து தூக்க வேண்டும் என்றார். உடனே ஒரு பையன் எழுந்து, சார், ஒருவேளை தண்ணீரில் விழுந்தவர் தலை உங்களை மாதிரி வழக்கையா இருந்தா எதை பிடிச்சு தூக்குறது என்று குறும்பாக கேட்டான். இப்படி விளையாட்டு மட்டுமே உலகம் என்றிருக்கும் மாணவ பருவத்தில் விவேகத்துடன் செயல்பட்டவர் பெருந்தலைவர் kamaraj. பள்ளி நாட்களில் பெருந்தலைவரின் அலங்காரம் விசேஷமானது. தொங்கு சடை பின்னி பூச்சூட்டி அழகு பார்ப்பார் பாட்டி. இது ஐந்தாம் வகுப்பு படிக்கும் வரை. பிறகு நாகரிகம் மாறியது. கோணல் வகுடெடுத்து சீவிய தலை, நெற்றியில் சந்தன பொட்டு, வெள்ளை வேட்டி சட்டை அணிவார். வீட்டில் மிகவும் பிரியமான சாப்பாடு பழைய சோறும் ஆடை தயிரும் தான். விடுமுறை நாட்களில் காமராசின் நண்பர்கள் குழு குளிப்பதற்காக புல்லக்கோட்டை ரோட்டில் கைலாச செட்டியார் கிணற்றுக்கு செல்வார்கள். மூன்று முறை பல்ட்டி அடித்து குதிப்பதுதான் சாதனையாக கருதப்பட்டது. காமராசின் நண்பர்களில் ஒருவன் தனுஷ்கோடி மற்ற விளையாட்டுகளில் ஆர்வம் காட்டினாலும் கிணற்றில் குதிக்க முன் வருவது இல்லை. காரணம், நீச்சல் தெரியாது. ஒரு நாள் kamaraj தனுஷ்கோடியை கிணற்றில் தூக்கி போட்டார். நீரில் விழுந்தால்தான் நீச்சல் வரும் என்றார். ஆனால் தனுஷ்கோடி தண்ணீரில் தத்தளி தவித்த போது காமராசரை அவரை தூக்கி கரை சேர்த்தார். அந்த தனுஷ்கோடி தான் பிற்காலத்தில் எம் தனுஷ்கோடி என்ற பெயரில் நவசக்தி நாளிதழை நடத்துபவர் ஆனார். விடுமுறை நேரங்களில் காமராசரின் நண்பர் குழு சப்பாத்தி கல்லிகளுக்கு இடையே இருக்கும் கத்தாளம் பழங்களை பறித்து சாப்பிட செல்வார்கள். மிகுந்த சுவையுடைய அந்த பழத்தின் உள்ளே ஒரு முட்சக்கரம் இருக்கும். பழத்தை பிதுக்கி சாப்பிடும்போது அந்த முள் சக்கரம் தொண்டையில் மாட்டிவிடாமல் சாப்பிட வேண்டும். இல்லாவிட்டால் உயிருக்கு ஆபத்தாகிவிடும். kamaraj ஒரு சமயம் நண்பர்களோடு கத்தாழப்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்த போது சின்னமணி என்ற சிறுவனுக்கு தொண்டையில் சக்கரம் சிக்கி கொண்டது. வாயிலிருந்து ரத்தம் கொட்டியது. kamaraj அவனை தோளில் தூக்கி கொண்டு ஊருக்குள் ஓடினார். வைத்தியர் ஊதுகுழல் மூலம் ஊதி எடுத்து சக்கரத்தை அப்புறப்படுத்தினார். சின்னமணி கண் திறந்து எழுந்தான். மெலிந்த உடல் கொண்ட kamaraj உருவத்திலும் வயதிலும் பெரியவனான சின்னமணியின் உடலை தூக்கி வந்து காப்பாற்றியது அறிந்த ஊர் மக்கள் அனைவருமே காமராசரை பாராட்டினர்.